ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாட்டர்டே, குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவு. இன்றைக்கி வீடியோ வந்து எப்படி போகும்னு தெரியல, ஏன்னா குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால. இப்போ வந்து நம்ம வந்து சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவுன்றதுனால வந்து நம்ம பொறுமையாகவே வந்து சமையல் வந்து செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டே வந்து எப்படி போகும்னு கன்ஃபார்மாக நான் வந்து சொல்ல முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் என்ன குழம்பு செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் பக்கோடா குழம்பு தான் வைக்க போகிறேன். பக்கோடா குழம்பு நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். எங்களுக்கு வந்து பக்கோடா குழம்பு வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பக்கோடா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து பக்கோடா குழம்புக்கு பெரிய சைஸில் ஒரு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு வந்து புளியை எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு புளி வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணியை ஊற்றி இதில் வந்து ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வெங்காய பக்கோடா தான் வந்து கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து குழம்பு செய்ய போகிறேன். வாங்க குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். இப்போ பாருங்கள், கடுகு வெடிச்சிச்சு. இதில் வந்து நம்ம உரித்து வச்சிருந்த பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி கூட வந்து நான் கொஞ்சம் கறிவேப்பிலையும் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுலேயே கொஞ்சமாக வந்து நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தக்காளி கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதங்கட்டும்.
இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் கொஞ்சம் கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் போட்டு நம்ம குழம்பு வச்சோன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து பக்கோடா குழம்புல வந்து போட்டு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் கத்திரிக்காய் வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் புளி கரைச்சல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி கரைசலை தான் வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. குழம்பும் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பகோடாவை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து பகோடா சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பக்கோடா குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து ஃபைனல் டச்சுக்காக நான் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, பக்கோடா குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பக்கோடா குழம்பு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து சமையல் வேலை முடிச்சிட்டேன். தீபிகாவுக்கும் காவியாவுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமான வேலை ஒன்று வந்து கொடுத்துருக்கேன். அந்த வேலையை வந்து செய்ய சொல்லியிருக்கேன். அந்த வேலையை அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாங்க நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அக்காவும் தங்கச்சி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. காலையில் வந்து இவங்களுக்கு இந்த வேலை தான் விட்டுருக்கேன். பாருங்கள், வேப்பலையை தான் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. தீபி, எதுக்குமா இலைய போட்டு அரைக்கிறீங்க?
ம். தலையில் பேனு இருக்கு, அதனால.
அரைச்சி தலையில் வந்து தடவணுமா?
ம்.
பேன் போயிடுமா?
ஆ. கசக்குது, செத்து போடும்.
ம்.
ம்.
பாருங்கள், வேப்பலையை தான் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு தலையிலுமே வந்து பேனும் ஈரும் நிறைய இருக்குது. இப்போ இந்த இலைய வந்து அரைச்சி இந்த தலையில் தான் தடவணும். பார்க்கலாம் பேனு ஈரெல்லாம் கொட்டி போதான்னு. ஃபாஸ்ட்டா, சீக்கிரம் ஃபாஸ்ட்டா. என்ன அதுக்குள்ளே டயர்ட் ஆகிட்டியா? ஆ, காவியா வேஸ்ட்டு. ஏ தீபி பத்தியா? Super super.
கை இது.
பேயி
மாட்டு சாணி. தப்பே இல்லை.
ம்.
இதான்.
தலையில் என்ன அது காட்டு.
வேப்பலை. வேப்பலை வேப்பலை அரைச்சி வச்சிருக்கீங்க.
பாருங்கள், வேப்பலையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்துட்டு இந்த ரெண்டு தலைக்கும் வந்து தடவி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் காவியாவுக்கு தான் வந்து வேப்பலையை வந்து தலையில் தடவிக்கிட்டு இருக்கேன். காவியா வந்து கண்ணாடியில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா, நான் எப்படி வந்து இலையை அவள் தலையில் தடவுறேன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தீபிகாவுக்கு வந்து நான் தலையில் வந்து வேப்பலையை தடவிக்கிட்டு இருக்கேன். தீபிகாவுமே வந்து கண்ணாடியை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கா. என்ன தான் சீப்பு போட்டு வாரினாலுமே சரி, இந்த பேனு வந்து போகவே மாட்டேங்குதுங்க. அதனால தான் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து வேப்பலையை வந்து அரைச்சி தடவி பாரும்மா அப்படின்னாங்க. அதனால தான் வந்து நான் வேப்பலையை வந்து அரைச்சி கொடுக்க சொன்னேன். இப்போ வந்து நான் தலையில் அதை தான் தடவிக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் வந்து புருஷோத்து சும்மாவே இல்லை, அவங்கள வந்து சும்மா கடுப்பேற்றிக்கிட்டே இருந்தான். வேப்பலையை பார்த்துட்டு மாட்டு சாணம் வந்து தலையில் தடவிக்கிட்டு இருக்குங்கன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தான். ரெண்டு பேருமே வந்து அக்காவும் தங்கச்சியும் செம்ம கடுப்பாயிட்டாங்க. ஒரே ஃபைட்டு. இதில் வேறு நான் வேறு கத்திக்கிட்டு இருந்தேன் அவங்கக்கிட்ட. பசங்க வீட்டில் இருந்தாவே வந்து இப்படி தான் நடக்கும். செம்மையாக டென்ஷன் பண்ணுவாங்க என்னைய. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தான் நடக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் வந்து ஃபன்னாக போவோம், கொஞ்ச நேரம் வந்து ரொம்ப ஃபைட்டெல்லாம் நடக்கும் வீட்டில். இந்த மாதிரி தான் வந்து எங்கள் வீட்டில் நடக்கும்.
இப்போ பாருங்கள், நான் தலை ஃபுல்லாக தடவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். காவியாவை பாருங்கள் எப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வேப்பலையை வந்து தலை ஃபுல்லாக வந்து தடவி விட்டுட்டேன். இது வந்து எப்படியும் ஒரு ஹவருக்கு வந்து நல்லா வந்து தலையில் ஊறட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தலை கசக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள்,
மண்டை பாருங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு இலையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கல்ல ரெண்டு பேரும்.
ம்.
அதுவும் உங்களுக்காக தானே, எனக்காக கிடையாது.
ஆமா.
ஓகேவா? சரி போங்க, போய் விளையாடுங்க. ஒரு ஹவருக்கு ஃப்ரீயாக விளையாட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நான் வந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். நானும் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். வீட்டில் இருக்கிற மற்ற வேலையெல்லாம் வந்து முடிச்சிட்டேன். குழந்தைங்களுக்கு வந்து வேப்பலையை அரைச்சி வந்து தலையில் தடவி இருக்கோம். இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ வந்து குழந்தைங்களுக்கு தலைக்கு குளிப்பாட்டி விடணும். நானும் வந்து சாப்பிட்ணும். குழந்தைங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ருப்பு கல்லில் வந்து வேப்பலையை அரைச்சி கொடுத்தாங்க. நான் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் ருப்புக்கல் இருக்கும். அப்போல்லாம் வந்து மிக்சி கிரைண்டர் எதுவுமே கிடையாது. அப்போல்லாம் வந்துட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து சட்னி அரைக்கிறதா இருந்தாலும் இல்லை இட்லிக்கு வந்து மாவு அரைக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி கல்லில் தான் வந்து அரைச்சி எடுத்துப்போம். அப்போ வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி கல்லில் தான் வந்து மாவு அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. நான் போயிட்டு அம்மா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் வந்து அந்த கல்லில் வந்து மாவாட்டி கொடுப்பேன். அப்போ வந்து விளையாட்டுத்தனமாக வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு கஷ்டம்லாம் தெரியாது. நான் வந்து அந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுருக்கேன். ஓரளவுக்கு அப்புறம் வந்து நான் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்கிட்ட தான் அந்த வேலைலாம் சொல்லுவாங்க. நான் வந்துட்டு இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். எங்கள் அம்மா வந்து பயங்கரமாக திட்டுவாங்க. அவங்கக்கிட்ட திட்டு வாங்கிட்டு மறுபடியும் நான் போயிட்டு மாவெல்லாம் அரைச்சி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து அந்த மாதிரிலாம் வந்து நம்ம கல்லில் வந்து மாவெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிறது கிடையாது. இப்போ வந்து எல்லாம் மிஷின் ஆகிடுச்சி. இப்போ வந்து மிஷினில் தான் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். அப்போல்லாம் வந்து நான் இந்த மாதிரி வேலைலாம் வந்து செஞ்சுருக்கேன். நான் செஞ்ச வேலையை வந்து இப்போ என்னுடைய குழந்தைங்க வந்து இன்றைக்கி வந்து வேப்பலையை வந்து அந்த கல்லில் அரைச்சி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கும் தெரியும். ஆனால் வந்து ரெண்டு பேருமே வந்து அவள் கொஞ்சம் நேரம் வந்து அந்த வேப்பலையை அரைச்சா, அதுக்கப்புறம் சின்னவ கொஞ்சம் நேரம் வந்து அரைச்சா. அதனால் வந்து ரெண்டு பேருக்குமே கஷ்டம் தெரியல. அவங்க வந்து ஜாலியாக அரைச்சி கொடுத்தாங்க. நான் வந்து அவங்களுக்கு தலையில் வந்து தடவி விட்டுட்டேன். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றணும். இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.